நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம கிட்ட விளையாண்டுட்டு இருக்கு நண்பர்களே. ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு நாள் அதிகரிக்குது, ஒரு நாள் குறையுது. நேற்று குறைஞ்சது நண்பர்களே, அதனை தொடர்ந்து இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி இன்னைக்கு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கம் விலை தான் நண்பர்களே அதிகரிச்சிருக்கு, வெள்ளி விலை சற்று சரிஞ்சிருக்கு. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 268 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 2144 ரூபாய். 10 கிராமோட விலை 2680 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 26,800 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,68,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் வெள்ளி விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிராமுக்கு 4 ரூபாயும் கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. எப்பயுமே தங்கம் விலை அதிகரிக்கும் போது வெள்ளி விலை அதிகரிக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். 24 கேரட்ல ஒரு கிராம் 13,964 ரூபாய். இதுல 8 கிராம் அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா 1,11,712 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,39,640 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 13,96,400 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட இதை கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 55 ரூபாயும் சவரன் 440 ரூபாயும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து 22 கட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,800 ரூபாய், சவரன் 1,02,400 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,28,000 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 12,80,000 ரூபாய் நண்பர்களே. இதை வந்து நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாயும் தங்கம் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்லயே தங்க விலை அதிகரிச்சாலும் இல்லை குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தங்க விலையில மாலை டைம்ல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டா ஒருவேளை அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ற நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க நண்பர்களே.